தமிழ் பத்திரிகை உலகத்துல சீமானுக்கு ஒரு ஒரு பெரிய வெல்விஷர். சீமானா எல்லாரும் கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணும்போது ரங்கராஜ் பாண்டே கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ண மாட்டார். காளியம்மாள் பொறுத்தளவில் அவங்க கொஞ்சம் நியாயமான அவங்கள தான் இருக்காங்க. நான் காளியம்மா எந்த இடத்துலையும் நானும் குறை சொல்லியிருக்க மாட்டேன். காளியம்மா வந்து எந்த கட்சியில இருந்தாலும் காளியம்மா அந்த கட்சிக்கு ஒரு அசட்டு தான். மீண்டும் அவங்க நாம் தமிழர்ல சேருவாங்கங்கிற மாதிரி ஒரு சில செய்திகளும் வருது. பாண்டே சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணுவார், சீமானுக்கு உரிய இடத்த கொடுப்பாரு. அவர் கருத்துக்கும் என் கருத்துக்கும் சீமானை பற்றி மாறுபாடு இருந்தாலும் கூட சீமான பாண்டே கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ண மாட்டார். ஒரு தொலைக்காட்சியில சீமான் கட்சிக்காரங்கள்லாம் விலகுறாங்க விலகுறாங்கன்னு வந்தா கூட சீமானுக்கு லாபம் தான். சீமானுக்கு கோடிக்கணக்கான சொத்து இருக்குன்னு செய்தி வந்தா கூட சீமானுக்கு லாபம் தான். சீமானை பற்றி என்ன வந்தாலும் சீமானுக்கு லாபம். சீமானுக்கு இன்னைக்கு தேஜஸ்வி சூர்யா, செங்கோட்டை அண்ணன், சீமான் இவங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து பாண்டே பண்றாருன்னா இதுவே ஒரு அரசியல் நகர்வுக்கு நாளைக்கு ஒரு முக்கியமான இது ஒன்று கூட ஊடகத்திலும் மற்றதிலும் பேசப்படும். எது எப்படின்னாலும் சீமானை பற்றி பேசப்படுவது, சீமானுக்கு ஒரு முக்கியத்துவம் வருவது சீமானுக்கு லாபம். இன்னைக்கு ரங்கராஜ் பாண்டேயோட சாணக்கியா விழாவில் வந்து சீமான் கலந்துக்கிறாங்கன்னா சீமான் அவர்களுக்கும் சீமானை மதிக்கிறாரு ரங்கராஜ் பாண்டேங்கிறதும், ரங்கராஜ் பாண்டேக்கும் சீமான் ஒரு பெரிய எட்டு சதவீத வாக்கெடுத்த ஒரு தலைவர் வெப் சேனலை மதிச்சு அதுல கலந்துக்கிறாருங்கிறதும் ரெண்டு பேருக்குமே அது பெருமைக்குரிய ஒரு விஷயம் தான்.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கு தம்பி.
சார், செய்தி ஊடகங்கள் வந்து பொதுவாக சீமான் அவர்கள் வந்து புறக்கணித்து வந்திருந்த வேலையில் தற்போது வந்து சாணக்கியா ஊடகம் வந்து தன்னோட ஆறாவது ஆண்டு தொடக்க விழாவுக்கு சீமான் அவர்களை வந்து சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்காங்க. இது மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை இப்போ தம்பி
ரங்கராஜ் பாண்டே
ரங்கராஜ் பாண்டேக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. தந்தியில் ஒரு பெரிய இதில் இருந்தார். தமிழ் மண்ணில் வந்து அந்த எலக்ட்ரானிக் மீடியாவில் ஸ்டேட்லைட் சேனல்களில் ஒரு டிபேட்டு அது இதெல்லாம் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒர்க் அவுட் பண்ணி ஐயா வீரமணி எடுத்ததுனாலும் சரி, பிரபல தலைவர்கள் எடுத்ததுனாலும் சரி, அவருக்குன்னு ஒரு பெரிய குட்வில் இருக்குது. மற்ற வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஆங்கர் மாதிரி இவரும் ஒரு முக்கியத்துவத்தை ஏற்படுத்தினவர். அதற்கு பிறகு அவர் இதில் சாணக்கியா இதில் ஆரம்பித்து சாணக்கியா வெற்றிகரம் நடத்திட்டு இருக்காரு. பாண்டேயோட வெல்விஷர்னா மாறுபட்ட கருத்துக்கள் சசிகலா விஷயத்துல தினத்தந்தி தொலைக்காட்சிக்குள்ளே எனக்கும் அவருக்கு கூட மார்க்கெட் மாறுபட்ட கருத்து அன்னைக்கு இருக்கு.
பல இடத்துல பேசியிருக்கீங்க.
அது ஊடகத்தில் பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன். அவர் சசிகலா ஜெயலலிதா இடத்துல சசிகலா வந்துடுவார், அந்த இடத்துக்குள்ளே இதாயிரு, இது யூனிவர்சிட்டி அரங்கத்துல பதவியேற்பு விழா வருது. அப் அப் அப்படியே ஜெயலலிதா இடத்துல சசிகலா எல்லாமே நடக்கணும். ஒன்றும் நடக்காதுங்க, கவர்னர் வரமாட்டாரு, சசிகலாவெல்லாம் மோடி அலோவ் பண்ண மாட்டாருன்னு அப்போ சொன்னேன். தம்பிக்கே அப்போ அது நம்ப முடியாததாக இருந்தது. ஏன்னா அன்னைக்கு சுப்பிரமணிய சாமி போன்றவங்க, இலகணேசன் போன்றவங்கெல்லாம், இலகணேசன்லாம் ஒரு தரகர் மாதிரி மிகப்பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர் ஐயா இலகணேசன், மறக்கவே முடியாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அரசு பதவியை இழந்துகிட்டு இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ண வந்தவர். அது நான் என்னைக்குமே அவரோட தியாகம் வந்து மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியதுதான், அது போற்றத்தக்கதுதான். ஆனா நடராஜனை மோடி கிட்ட அந்த ஃபினரல் இதில் ஜெயலலிதா ஃபினரல்ல இன்ட்ரடியூஸ் பண்ண போகக்கூடிய அளவுக்கு ஒரு தரகர் வேலையெல்லாம் செய்தாருங்கும் போது நமக்கெல்லாம் அவர் மேல உள்ள அந்த மதிப்பு என்னைக்கும் குறைய தான் செய்யும். அதில் நம்ம அதை மறு மறைச்சோ மறுத்தோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி சுப்பிரமணிய சாமி எமர்ஜென்சி ஹீரோ, அவரும் சசிகலா சசிகலான்னு பஜனை பாடிட்டு இருந்தது நமக்கு வருத்தம் தான். பட்டு ரங்கராஜ் பாண்டே நியாயமானவர், நடுநிலையானவர். அவரும் சசிகலாவுக்கு இவங்கெல்லாம் சொன்னதுனால சசிகலாவுக்கு அது நடந்துரும்னாரு. நம்ம அது நடக்காதுன்னா அவர்கிட்டே நம்ம தந்தி தொலைக்காட்சியில நம்ம அதை பண்ணியிருக்கோம். இன்னைக்குள்ள அந்த பதிவுகள் இருக்குது. பட் இந்த இந்த தமிழ் பத்திரிகை உலகத்துல சீமானுக்கு அவர் ஒரு பெரிய வெல்விஷர். சீமானா எல்லாரும் கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணும்போது ரங்கராஜ் பாண்டே கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ண மாட்டார். பல விவாதங்கள்ல சீமானே ஒரு அரசியல் கட்சி தலைவராட்டு தந்தி தொலைக்காட்சியில சீமானே கலந்துகிட்டார். அப்போ பல நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி சீமானே அதுல கலந்துகிட்டு தொலைக்காட்சி விவாதத்துல எல்லாம் பேசியிருக்கிறாரு. அருணனுக்கும் சீமானுக்கும் உள்ள அந்த தகராறுலாம் சீமானுக்கு பாப்புலாரிட்டியும் சீமானி ஒருத்தர் கம்யூனிஸ்டுக்காரங்களை பற்றி இப்படி சொல்றாருங்கிறது பெரிய அளவுக்கு கொண்டு வந்துட்டு இன்னைக்கும் கம்யூனிஸ்டுக்காரங்களை பற்றி சீமான் விமர்சனம் பண்றது உண்மையான கம்யூனிஸ்ட் கம்யூனிச உணர்வு கொண்டவங்க மத்தியில சீமான் தாயா உண்மையான கம்யூனிஸ்டா இருக்காங்கிற ஒரு தோற்றம் வந்து சாதாரண ஏழை எளிய மக்கள் மத்தியில வருது.
பழைய வீடியோஸ்.
ஏழைகள் நலனுக்காக இருக்கிறான், ஏழைகளின் கல்விக்காக சீமான் பேசுறான், சீமான் தான் உண்மையான கம்யூனிஸ்டுங்கிறது வருது. அன்னைக்கு அருணங்கிட்ட சீமான் மோதினதை இன்னைக்கும் அருணன் சீமானுக்கு எதிராக தான் பேசுவாரு. அதனாலதான் சீமான் இன்னைக்கு எட்டு சதவீதத்துக்கு வந்திருக்கிறாரு. இப்
ஆனா கருத்தை உள்வாங்கல, அவர் சொன்ன கருத்தை உள்வாங்கன்னு
அந்த இஷ்யூல சீமான் பாப்புலர் ஆகுறாரு.
நிச்சயமா.
கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எதுவும் லாபம். பாண்டே சீமான கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றது கிடையாது. பாண்டே சீமான ப்ரொஜெக்ட் பண்ணுவாரு, சீமானுக்கு உரிய இடத்தை கொடுப்பாரு. அவர் கருத்துக்கும் என் கருத்துக்கும் சீமானை பற்றி மாறுபாடு இருந்தாலும் கூட சீமான பாண்டே கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ண மாட்டார். நானும் கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ண மாட்டேன் சீமான. ஸோ அந்த வகையில சீமானுக்கு இன்னைக்கு தேஜஸ்வி சூர்யா, செங்கோட்டை அண்ணன், சீமான் இவங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து பாண்டே பண்றாருன்னா இதுவே ஒரு அரசியல் நகர்வுக்கு நாளைக்கு ஒரு முக்கியமான இது ஒன்று கூட ஊடகத்திலும் மற்றதிலும் பேசப்படும். எது எப்படின்னாலும் சீமானை பற்றி பேசப்படுவது, சீமானுக்கு ஒரு முக்கியத்துவம் வருவது சீமானுக்கு லாபம். இப்ப நீங்க ஒரு தொலைக்காட்சியில சீமான் கட்சிக்காரங்கெல்லாம் விலகுறாங்க விலகுறாங்கன்னு வந்தா கூட சீமானுக்கு லாபம் தான்.
சீமானுக்கு கோடிக்கணக்கான சொத்து இருக்குன்னு செய்தி வந்தா கூட சீமானுக்கு லாபம் தான். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானை பற்றி என்ன வந்தாலும் சீமானுக்கு லாபம். சீமானை சப்போர்ட் பண்றவன் அதை அலசி ஆராய்ஞ்சு அதை தெரிஞ்சுக்கிடுவான், எது உண்மை எது பொய்ன்னு அவனுக்கு தெரியும். அந்த சூழ்நிலையில சீமானை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாம பாசிட்டிவ் செய்திகளை சீமானுக்கு வர்றதுக்கு அடிப்படையிலே சீமானுக்கு ஆரம்ப கட்டத்திலே ஒரு தூணாக ஒரு பெரிய ஆதாரமாக இருந்தது தம்பி ரங்கராஜ் பாண்டே. இன்னைக்கு ரங்கராஜ் பாண்டேயோட சாணக்கியா விழாவில் வந்து தேஜஸ்வி சூர்யா, செங்கோட்டை அண்ணன், சீமான் கலந்துக்கிறாங்கன்னா அது சீமான் அவர்களுக்கும் ஊடகத்துல சீமானை மதிக்கிறாரு ரங்கராஜ் பாண்டேங்கிறதும், ரங்கராஜ் பாண்டேக்கும் சீமான் ஒரு பெரிய எட்டு சதவீத வாக்கெடுத்த ஒரு தலைவர், தன்னை தன்னுடைய தம்பியோட நியூஸ் அதாவது வெப் சேனலை மதிச்சு அதில் கலந்துக்கிறாருங்கிறதும் ரெண்டு பேருக்குமே அது பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான். ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சாதகமான விஷயம்தாங்கிற நான் உறுதியாக நம்புறேன்.
அரசியல் நகருக்கு ஏதோ வழிவகுக்கும் சொன்னீங்களே, அது என்னது சார்?
அரசியல் நகர்வுக்கு வழிவகுக்குன்னு இப்போ அது அவசரப்பட்டு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சீமான் தனித்து போட்டி, இருநூற்றி பத்து நாள் தனித்து போட்டின்னு தெளிவாக நிற்கிறாரு. காங்கிரஸும் பாஜகவும் தமிழர் நலனுக்கு உகந்த கட்சிகள் இல்லைங்கிறதும், திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள், தென் ஊதுகுழல்கள்னு மொத்தமாக அடிக்கிறாரு. இந்த இந்த இதுதான் சீமானை தூக்குது. நடுநிலையாளர்களை இப்ப சொல்ல ஆரம்பிச்சுட்டான், விஜய் கோலத்தனமா சந்தர்ப்பவாத அரசியல் வியாபாரம் பண்றாரு, சீமான் தான் போல்டான்னு இருக்கிறாரு, விஜய் அரசியல் வியாபாரம் பண்றாரு, விஜய் அதை இதை பாண்டையும் சொல்லணும், பாண்டையும் இதை சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். சீமான் தெளிவா நிற்கிறாரு, விஜய் சந்தர்ப்பவாத அரசியல் வியாபாரம் பண்றாருன்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்றத பாண்டையும் ஆனஸ்டா சொல்லணும்னு எதிர்பார்க்கிறேன். சொல்லலாம், உண்மைதானே நான் சொல்றது. ஏன்னா எடப்பாடிக்கு ஊழலை விஜய் சொல்லலையே. ஏன்னா எடப்பாடி இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் பண்ணவங்களா ஜெயலலிதா, கரப்ஷன் கேஸ்ல கன்விக்ட் ஆனவங்களா ஜெயலலிதா. சீமான் சொன்னார் உங்க ஆத்தா ஊழல் வழக்குல தண்டனை பெற்றவங்கன்னு சீமான் வெளிப்படையாவே சொன்னாரு. ஜெயலலிதாவை பற்றி அண்ணாமலை பேசிட்டாருன்னு கொதிச்ச ஜெயக்குமார் வந்து ஊழல் மகாராணி தான் ஜெயலலிதான்னு சீமான் சொல்லும்போது ஒன்றும் சொல்லலையே. அப்போ விஜய் போன்ற சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகள் கொஞ்சம் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதோட பத்து மடங்கு எடப்பாடிட்ட வாங்குறதுக்கு எடப்பாடிக்கு ஊழலை பற்றி பேசாம இருக்கிறது தவறுங்கிறத பாண்டே இந்த நிகழ்ச்சியிலே சொல்வாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ இந்த இந்த நிகழ்ச்சி பாண்டேயை பொறுத்தளவில் சீமான கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாம சீமானோட ஆரம்ப கட்ட வளர்ச்சிக்கு சீமானுக்கு நியாயமான போதுமான விளம்பர வெளிச்சத்தை கொடுத்த ஒரு பாண்டே. அந்த வகையில சீமானும் இன்னைக்கு ஒரு ரெகனிஸ்ட் பார்ட்டி தலைவராட்டு பாண்டேக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிறது பாராட்டத்தக்கது.
இந்த ஊடக வெளிச்சம் என்பது சீமான் மட்டும் இல்லாமல் சீமான் அவர்களுக்கு கூட இருக்கிறவங்களுக்கும் வந்து சென்றது. சமீபத்தில் கட்சியில் இருந்து விலகிய காளியம்மாள் அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் வந்து எந்த பொதுக்கூட்டத்துக்கு சென்றாலும் அங்கு வந்து பல நியூஸ் சேனல்ஸ் வந்து அவர் வந்து பேட்டி காண்பது. இந்த ஊடக வெளிச்சத்திற்குள்ள காரணம் வந்து சீமான் அவர்கள் தான். அவர்களுக்கு வந்து நான் நன்றி தெரிவித்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாள் வந்து நிகழ்ச்சி பொங்க பேசியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
காளியம்மாள் பொறுத்தளவில் அவங்க கொஞ்சம் நியாயமான உங்களை தான் இருக்காங்க. நான் காளியம்மாவை எந்த இடத்துலையும் நானும் குறை சொல்லியிருக்க மாட்டேன். ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு?
நம்ம காணொலியில பேசியிருக்கோம்.
எந்த இதுலையும் குறை சொல்லியிருக்க மாட்டேன். நியாயமாக தான் அவங்க பேசுகிறாங்க. அந்த உள்ள அரசியல் எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல. பட்டு காளியம்மா வந்து எந்த கட்சியில் இருந்தாலும் காளியம்மா அந்த கட்சிக்கு ஒரு அசட்டு தான். அதை நான் மறுக்க வரல. ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ஒரு கடுமையான போராளி, அசட்டு தான் அது. மீண்டும் அவங்க நாம் தமிழரில் சேருவாங்கங்கிற மாதிரி ஒரு சில செய்திகளும் வருது. சீமானை பொறுத்தளவில் அஞ்சு அஞ்சம்மாளா அந்த மாதிரி நிறைய பேரை என்னால் உருவாக்க முடியுங்கிற அந்த பாணியில தான் அவர் போவார்.
அஞ்சம்மா
அரசியல் சூழ்நிலையில் சேர்க்கறது பலம்னு அவர் தலைமையின் முடிவு, சீமானின் முடிவு, நம்ம அதில் சொல்றது ஒன்றும் இல்லை.
சார், ஊடக வெளிச்சம் சீமானை தாண்டி மற்றவர்களுக்கும் பரவுதில்லை, அந்த விவரத்தை கேட்கிறேன் சார்.
அது அப்படிதான் சீமான் வந்து வளர்த்து விடுறாரு ஆலமரமா, அது பெரிய அளவில் எல்லாத்தையும் வளர்த்து விடுறாரு. பெரிய அளவுக்குள்ள சீமானா ட்ரெயின் பண்ணி விடுறாரு. அது அவங்க பப்ளிசிட்டி அடைஞ்சிக்கிறாங்க. அதில் சிலர் தொடர்ந்து சீமான் கூட ப பயணிக்கிறாங்க. சிலர் வந்து ராஜீவ்காந்தி, தென் மன் மன்சூர் அலிகான் நான் சொல்ல மாட்டேன், மன்சூர் அலிகான் வெரி பாப்புலர் சீமானுக்கு முன்னாடியே.
கல்யாணம் சார்.
கல்யாண சுந்தரம் போன்றவங்களும் வேற பயணங்களை ஈடுபடுறாங்க. அதில் அவங்களுக்கும் அங்கவங்க பயணத்தில் அங்குள்ள அரசியல் சூழ்நிலை, அரசியல் தன்மைகள், தேவைகள், இதற்கு தக்கன அரசியல் வாய்ப்புகள் இருக்கும். திறமசாலி தான் கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியும் கா காளியம்மாளும் யாருமே நம்ம மறுக்க முடியாது. அதே மாதிரி இளவஞ்சி அந்த சகோதரியும் தேவேந்திர வேளாளர் சகோதரி, அவங்களும் ஒரு சர்வீஸ் மைண்ட் உள்ளவங்க தான். நான் என்ன பேசுறேன்னு தெரியாம என்ன திட்டி போடுறாங்க, அதுதான் இது. அவங்கள நான் யாரையுமே குறை சொல்ல மாட்டேன். பட் அவங்க சீமானனை ஆதரிக்கிறதுனால அவங்க என்னையும் சேர்த்து திட்டி போடுறாங்க. சரி, அந்த விஜயலட்சுமி அந்த அம்மையாரும் முன்னமா திட்டுனாங்க. அவங்க எல்லாமே ஒரு டெசல்ட்ரி அவுட்லுக்ல என்ன திட்டுறாங்க.
ஓகே சார், என்னதான் வந்து சீமான் அவர்கள் மீது வந்து தொடர்ச்சி அவதூறுகள் வந்து பரப்பப்பட்டாலும் வந்து சினிமா துறையாக இருக்கட்டும் இல்லை ஊடகத்துறையாக இருக்கட்டும் சீமான் அவர்களின் வந்து வளர்ச்சி வந்து நாளுக்கு நாள் பெருகிட்டு தான் வருது. இதன் மூலமாக இதை வந்து அடிப்படையாக கொண்டு தான் விலகிய முக்கிய நிர்வாகிகளும் வந்து மீண்டும் கட்சியில வந்து இணைந்துட்டு வராங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவங்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் பேசுறவங்க, அந்த கொள்கையில ஈடுபாடு உள்ளவங்க, தமிழ் தேசியத்துக்காக இருக்கக்கூடிய ஒரே கட்சி அந்த கட்சி தான். அப்படின்னா அவங்க தமிழ் தேசியத்தை பற்றி பேசுனது போய் நான் திராவிடத்துக்கு போயிட்டாங்கன்னு போனோம். இப்போ நான் இந்துத்துவ ஆளு, தேசிய எண்ணம் கொண்டவன், சீமான் என் சகோதரன். சீமானுக்காக நான் என்னோட அறிவு ஆற்றலை வந்து உதவுறதுக்கு தயாரா இருக்கிறேன். எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. நான் உதவிட்டு தான் இருக்கிறேன். சீமானு என்னோட கருத்துக்களோட நியாயமானதை சகோதரர் எடுத்துக்குவாரு, அதுல எந்த இதுவும் இல்லை. அவர் தானே வளர்ந்தவர், சுயம்பா வளர்ந்தவர், தன்னுடைய முயற்சி, உழைப்பு, will power அதுல வளர்ந்துட்டு இருக்கிறாரு. நம்ம ஒரு வேல்யூ அடிஷனாக அவருக்கு சில கருத்துக்களை அவர் சொல்ல முடியும். அது பாண்டே சொல்லுவார், நாம சொல்லுவேன். அவரே அதை அவங்க அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி பேரையும் தம்பி பாண்டே பேரையும் அவர் ஒரு பேட்டியில கூட சொன்னார். ஆனா நான் என்னோட இந்துத்துவ கொள்கையிலிருந்து ஐயா தாணுலிங்க நாடாரோட ஒரு சீடனா வளர்ந்தவன்ல இருந்து அவரோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இருந்து என்னைக்கு நான் விலகி போக முடியாது. எங்க இருந்தாலும் எனக்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தெளிவா இருக்கக்கூடியது தான். மோடி நாலாவது முறை பிரதமர் ஆகும்னு நான் உழைக்கக்கூடியது தான். அப்போ என்னுடைய அந்த கொள்கை இதுங்கிறது வந்து சீமானோட கொள்கையிலிருந்து வேறுபட்டு தான் நான் நிற்கும். சீமானுக்கு வெல்விஷரா நான் இருந்தாலும் கூட சீமானுக்கு கொள்கை வேற, என் கொள்கை வேறங்கிறது தமிழகமே தெரிஞ்ச விஷயம், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சீமானே எனக்கு அண்ணம்னாலும் அவருக்கு கொள்கை வேறுங்கிறது தான் அவரும் பதிவு பண்ணுவார். பல இஷ்யூஸ்ல நான் மாறுபட்ட கொள்கையில தான் இருக்கிறேன். பட் சீமானுக்கு ஸ்ட்ரென்த்து, சீமான் தனிச்சே நிற்கிறது, இருநூற்று பத்து நாள் நிற்கிறது, எல்லா தேர்தலையும் நிற்கிறது. அவர் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்துறது, கமலஹாசன் தினகரனையும் பலகீனப்படுத்தினது, இந்த உண்மைகளை மற்ற நாணயமற்ற நேர்மையற்ற அரசியல் விமர்சகர்கள் மறைப்பாங்க. நான் மறைக்க மாட்டேன். அப்ப நான் மறைக்காததுனாலே நான் தமிழ் தேசியத்தின் ஆதரவாளர்னோ தமிழ் தேசியத்துக்கு கொள்கைகளுக்கு ஈடுபாடு கொண்டு வரணும்னு அர்த்தம் இல்லைன்னா இந்துத்துவ கொள்கை தேசிய கொள்கையில உள்ளவன் தான். அப்படி இருக்கும்போது இங்க தமிழ் தேசியத்தில் உள்ள கொள்கையில இருந்தவங்க திராவிடத்துக்கு போனாங்கன்னா அவங்க மனதளவுல அதை ஏற்றுக்கிட்டு அதை அதை அடாப்டபிலிட்டிக்கு வந்து சிரமப்படுறாங்க. ராஜீவ்காந்தி ஒரு அடாப்ட் பண்ணிட்டாரு, கல்யாண சுந்தரம் அடாப்ட் பண்ணிட்டாரு. அடாப்ட் பண்ண முடியாதவங்க மீண்டும் தமிழ் தேசியத்துக்கே வராங்க. அவங்களை ஏற்றுக்கொள்றதும் ஏற்றுக்கொள்ளாததும் ஆன் மெரிட் ஒவ்வொரு கேஸ் பை கேஸ் அது சீமானுக்கு முடிவு. அதுக்குள்ள நாம கருத்தெல்லாம் சொல்ல முடியாது. அது அவர் கட்சி அவர் முடிவு, அதுக்குள்ள நாம எந்த கருத்தும் சொல்ல மாட்டோம். பொலிட்டிக்கலா அவருக்கு வந்து ஒரு கில்லிங் இன் சைலன்ஸை திட்டமிட்டு பிறமொழியாளர்களும் அவர் ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு சொல்றதுனாலையும் பலர்களே பாண்டியர்கள்னு சொல்றதுனாலையும் கன்னியாகுமரி மாவட்டம் நெல்லை மாவட்டத்தில் நாடார் பெரும்பான்மை தொகுதிகளிலே குயவர், மீனவர், பறையர், மறவர், மீனவர், வெள்ளாளர்னு அவர் கேண்டிடேட் விடுறதையும் அதை புரியாம அவருக்கு எதிராக ஜாதிய ரீதியாட்டு குற்றஞ்சாட்டும் போதும் காந்தராஜ் போன்றவங்களை அவர் இப்படி பண்றாருன்னு தெரியாம நீங்க இருட்டுல இருந்து சொல்றீங்க. அவரோட தென்காசி கேண்டிடேட் கூட மறவர், அந்த கேண்டிடேட் அங்க வந்து நாடார் தொடர்ந்து வெற்றி பெறக்கூடிய தொகுதி, இது கூட தெரியாம நீங்க பேசுறீங்கன்னு சில விஷயங்களை நான் வெளிப்படுத்துறேன். அது மட்டும் இல்ல, அதே அரசியலை வந்து வன்னியர் பெரும்பான்மை தொகுதிகளையும் கொங்கு வேளாளர் பெரும்பான்மை தொகுதிகளையும் சீமான் செயல்படுறது அவருக்கு சிறப்பா இருக்கும், நாடார் தொகுதிகளில் பண்றது மாதிரிங்கிற சில கருத்துக்களை நான் முன்வைக்கிறேன். அதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்கிறதும் அவரோட விருப்பம். ஆனா கொள்கை ரீதியா வந்து முழுக்க மாறுபட்ட கொள்கை கொண்டவங்கிற மாதிரி அவர் கூட இருந்து தமிழ் தேசிய கொள்கையில இருந்தவங்க மாறுபட்ட தேசிய கொள்கையிலேயோ திராவிட கொள்கையிலேயோ கொள்கை ரீதியா பயணிக்க முடியாது. ஸோ கொள்கை ரீதியா பயணிக்க விரும்பக்கூடியவங்க மீண்டும் சீமான்ட்ட வரலாம். இது காளியம்மாள் கூட அந்த வகையில சீமான் கிட்ட வரலாம். அது சீமான் எடுக்க வேண்டிய முடிவு.
தாணுலிங்கநாதர் தொண்டன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேட்டியிலையும் வந்து சொல்லிக்கொண்டே வரீங்க. தனது கொள்கைக்கு நேர்மாறான கொள்கையை வந்து naam tamizhar வைத்திருக்காங்கன்னு சொல்லிட்டோம். அப்படி இருந்தும் சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து ஒரு வெல்விஷராக செயல்படுவதற்கு காரணம் என்ன சார்?
சீமான் வந்து தமிழ் தேசியத்துல இருக்காருங்கிறதுக்காக சீமான் என்னுடைய சகோதரன் இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லையா? இனிய சகோதரன் என்ற பாசமா இருப்பாப்புல, எந்த இடத்துல பார்த்தாலும் பாசமா இருப்பாப்புல. இருபது வருஷமா எனக்கு தெரியும். அந்த வகையில ஒரு இனிய ச சகோதரனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறதுல என்ன தப்பு இருக்க முடியுது? நான் மறைச்சி எதையுமே சொல்லலையே, வெளிப்படையாக தானே நான் அதை சொல்லிட்டு இருக்கிறேன். சீமானுக்கு தவறுகளையும் நான் சுட்டி காட்டத்தானே செய்கிறேன். விக்கிரவாண்டியில அவர் வந்து எடுத்த நிலைப்பாடு, உதயநிதி ஸ்டாலின் சென்ட்ரிக்கா எடுத்த நிலைப்பாடு சரியான நிலைப்பாடு இல்லைன்னு அப்பவும் சொன்னேன். அங்கே போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். அதே வேளையில ஈரோடு கிழக்குல அவர் எடுத்த நிலைப்பாடு மிகப்பெரிய துணிச்சலான நிலைப்பாடு. ஸ்டாலின் வர்சஸ் சீமான் இதுல சீமானை எங்கேயோ உயர்த்து கொண்டு போயிடும். எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் எதிர்ப்புல பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்கிறாரு. ஜெயலலிதா மாதிரி எடப்பாடி பழனிசாமியால ஸ்டாலினை எதிர்க்க முடியல, திமுகவை எதிர்க்க முடியல. ஜெயலலிதா கருணாநிதியை எதிர்த்து பெரிய அளவுல இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினை எதிர்த்து பின்னடைவை சந்திக்கிறாரு. களத்துக்குள்ளே வர முடியாத லெவல்ல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி சமூக நீதி சூறையாடலை செய்யறாரு. எடப்பாடி பழனிசாமி சிலரின் கைப்பாவையா சிலரின் கைப்பிடிக்குள்ள இருக்கிறாரு. அந்த வகையில சீமான் வந்து எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி எழும்புவாருங்கிறத நான் தெளிவா பேசிட்டு இருக்கிறேன். ஈரோடு கிழக்கு அதற்கான களமா இருக்குதுங்கிறதை நான் தெள்ள தெளிவா நான் சொல்றேன். காரணம் நான் சொல்றது உண்மை. சீமானை பற்றி நான் சொன்னது ஏதாவது தப்பா வந்திருக்குன்னா என்ன குற்றம் சாட்டுங்க. திருவொற்றியூர்ல மூணாவது போவாருன்னு சொன்னேன். நாம் தமிழர் தம்பிகள்லாம் என்ன திட்டுனாங்க. சீமானே எங்க அண்ணனே நான் ஜெயிப்பேன்னு சொல்லனா யாரு நான் ஜெயிப்பேன்னு சொல்லுவாருன்னே வருத்தப்பட்டார். பட் என் பார்வைக்கு மூணாவது தான் திருவொற்றியூர்ல போவாருன்னு எனக்கு தெரிஞ்சதுனால நான் அதை சொன்னேன். காந்தராஜ் அதை வேற ரீதியா பேசும்போது தமிழக அளவுல கமலஹாசன் அவரோட சீமான் தான் சாதிப்பாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிறதோட அதிக ஓட்டு எடுப்பாருங்கிறத நியூஸ் செவன்லேயே சொன்னேன். விஜயன் பேட்டியில அதை நான் சொன்னேன், கரெக்டா வந்தது. அதே மாதிரி விக்கிரவாண்டியில போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன், போலரைசேஷன் தான் வந்தது. அதே போல பாராளுமன்ற தேர்தலில் எட்டு சதவீத வாக்கு சீமான் வருவாரு, நான் ஒருத்தன் மட்டும்தான் சொன்னேன். சுமன் ஸ்ரீராமன் ரெண்டு சதவீதம் சொன்னாரு, குபேந்திரா நாலு சதவீதம் சொன்னாரு. சீமான் என் சகோதரங்கிறதுக்காக சீமானை பற்றிய உண்மைகளை நான் சொல்லாம இருக்க இருக்க முடியுமா? நான் சீமானை பற்றி பேசுனதை தப்பானதை சுட்டி காட்டுங்க, யார் வேணாலும் சுட்டி காட்டுங்க. உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலையும் பாஜக தான் மூணாவது வருவாங்கன்னு. சீமான் வந்து அமைப்பு பலமே இல்லை, வெயிட்டான கேண்டிடேட் இல்லைன்னு நான் பதிவு சொன்னேன். அதன் மாதேஷ் கிட்ட இன்னைக்கும் அந்த வீடியோ இருக்குது உள்ளாட்சி தேர்தல் களத்துக்குள்ள. அதே வேளையில உள்ளாட்சி தேர்தல் களத்துல சீமானுக்கு கிடைச்ச அநீதி என்னன்னா, அதுல டைரக்ட் எலெக்ஷன் இல்லாம ஸ்டாலின் பண்ணது சீமானுக்கு எதிராக தான் பண்ணாரு. டைரக்ட் எலெக்ஷன் ஸ்டாலின் வச்சிருப்பாருன்னா சீமான் திருச்சியில ஒரு முத்தரையரை போட்டிருப்பாரு, கோயம்புத்தூர்ல ஒரு செட்டியாரை போட்டிருப்பாரு, சேலத்துல ஒரு தேவாங்கரை போட்டிருப்பாரு, தென் திருநெல்வேலியில ஒரு ஷெட்யூல் காஸ்ட் இதை போட்டிருப்பாரு. ஓப்பனா ஓப்பன் தொகுதிகளில் ஓப்பனா இருக்கக்கூடிய கார்பரேஷன்கள்ல பல இதுலையும் ஷெட்யூல் காஸ்ட்டை போட்டிருப்பாரு. நாகர்கோவில் கார்பரேஷன்ல ஒரு ஆசாரியை போட்டிருப்பாரு. இப்படி கரூர்ல வந்து ஒரு வேட்டுவ கவுண்டரை போட்டிருப்பாரு. இப்படி திருப்பூர்ல வந்து ஒரு வன்னியரை போட்டிருப்பாரு. இப்படி வந்து சீமான் வந்து ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆட்டு பிரதித்துவம் இல்லாத ஜாதிகளுக்கு பெரிய அளவுக்கு டைரக்ட் எலெக்ஷன்ல கொடுத்து அதுல பெரிய சாதனை படைச்சிருவாருங்கிறதுக்காக நான் இதை வெளியே பேசிட்டு இருந்த சூழ்நிலையில உளவுத்துறையும் முதல்வருக்கு வேண்டியவங்களும் அதை எடுத்துக்கிட்டு இப்படி நம்ம டைரக்ட் எலெக்ஷன் பண்ணுனா சீமான் வந்து நிறைய கார்பரேஷன்ல பறையர்களை ஓப்பன்ல கேண்டிடேட் போடுவாரு, தேவேந்திர குல வேளாளர்களை போடுவாரு, ஆசாரிய கேண்டிடேட்டா போடுவாரு, செங்குந்தர கேண்டிடேட்டா போடுவாரு, தென் மீனவர்களை கேண்டிடேட்டா தூத்துக்குடி கார்பரேஷன்ல போடுவார். இப்படியெல்லாம் போட்டு பெரிய அளவுக்கு அதை வளர்ச்சி பாதையில போயிடுவாரு. ரவீந்திரன் துரைசாமி அதை தெளிவா பண்றான். அப்போ நம்ம வந்து இன்டைரக்ட் எலெக்ஷன் வச்சுட்டா சீமானுக்கு வெயிட்டான பவர்ஃபுல்லான ஆட்கள் கிடையாதுன்னு சீமானை வந்து நகர்ப்புற உள்ளாட்சியில ஒரு சதவீதத்துக்கு ஸ்டாலின் தள்ளிட்டார். இன்னும் ஸ்டாலின் ஒரு சதவீதத்துக்கு சீமானை தள்ளுறதுக்கு நான் அந்த இதை வந்து வெளிப்படையா பேசுனது கூட ஒரு காரணமா இருக்கலாம். பட் இந்த மக்கள் இன்னைக்கும் சீமானை உணர்வாங்க. நான் பேசும்போது நமக்காக சீமான் இருக்கிறாரு. ரவீந்திரன் துரைசாமி சொல்றது மாதிரி டைரக்ட் எலெக்ஷன் வச்சிருந்தா விஸ்வகர்மாவுக்கு ரெண்டு கார்பரேஷன்ல சீட்டு கொடுத்திருப்பாரு, செங்குந்தருக்கு சீட்டு கொடுத்திருப்பாரு, மூணு பறையர்களை பொது பொது முனிசிபாலிட்டியில விட்டுருப்பாரு, ரெண்டு தேவேந்திர குல வேளாள விட்டுருப்பாருன்னு இந்த மக்கள் புரியுறாங்க. சோ சீமான் அந்த உணர்வுல இருக்கிறாரு. அந்த உணர்வை அந்த மக்களுக்கு நான் கடத்துறேன். இது நியாயமான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். இதுல எந்த தப்பும் இருக்குதா நான் கருதல. இது ஒரு சமூக நீதி பார்வை தான், நியாயமான ஒரு பார்வை தான். நான் சீமானை பற்றி தப்பா என்ன ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறேன், நான் சீமானை பற்றி நான் பேசுனதுல எது தப்பா போயிருக்குது அதை சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். நீங்க சுமன் ஸ்ரீராமன் சீமானை பற்றி பேசுனது எல்லாமே தப்பு. நீங்க எல்லாமே சீமானை பற்றி தப்பா பேசிக்கிட்டு பெரிய யோக்கியர் மாதிரி என்ன குறை சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு? நான் இன்னும் சொல்றேன், என் number nine one seven six three seven two three six seven. சீமானை பற்றி என் கணிப்புல ஏதாவது எங்கேயாவது தப்பா இருந்ததுன்னா இது நீ தப்பா பண்ணிட்டீங்கன்னு சுட்டி காட்டுங்க, நான் திருத்திக்க தயாரா இருக்கிறேன். இதுவரை சீமானை பற்றி நான் பேசுனது எதுவும் தப்பா இல்லை, இனிமேலும் தப்பாகாதுங்கிற அடிப்படையில தான் நான் என்னோட கணிப்புகளை சொல்றேன். இது ஈரோடு கிழக்குல பெர்சன்டேஜை நான் கமிட் பண்ணல, கமிட் பண்ணனா கமிட் பண்ணல.
இல்ல.
ஏன்னா அவர் வந்து காங்கேயம் காளையம் பற்றி பேசுறாரு, மாட்டுக்கறி சாப்பிட்றது பற்றியும் பேசுறாரு, பழனி பாப்பாவையும் தமிழருங்கிறாரு, பாரதியாரையும் தமிழருங்கிறாரு. எந்த மக்கள் எப்படி போடுவாங்கிறது என்னால கணிக்க முடியலன்னு தான் சொன்னேன். அப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சது நான் என்ன சொன்னேன், அவர் திப்பு சுல்தானை பற்றி பேசி, தடா ரஹீமை வச்சு பிரச்சாரம் பண்ணி, அவர் காயிதே மில்லத் சாஹிப்பை பற்றி பேசி, கொடநாடு கொலையை பற்றி பேசி, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி பேசி எடுத்த ஓட்டுங்கிறது அந்த இடைத்தேர்தலில் எடுத்த பதினாறு சதவீத ஓட்டும் அதிமுக எடப்பாடி பழனிசாமியை மீறி, என்டிஏ மீறி அவருக்கு விழுந்த ஓட்டு, அவர் தலைமைக்கு விழுந்த ஓட்டு பதினாறு சதவீதம். எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி நிற்காதனால விழுந்துங்கிற கதையெல்லாம் இல்லை. விக்கிரவாண்டியில எடப்பாடி பழனிசாமி நிக்கல, அவருக்கு ஓட்டுல பன்னெண்டு சதவீதம் பாமகவுக்கு போயிட்டு இருபத்தி மூணு சதவீதம் ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கு போயிட்டு இந்த இடத்துலதான் எடப்பாடி பழனிசாமி அடி வாங்குறாரு. ரெட்டையில வாக்கு இருபத்தி மூணு சதவீதம் நான் வன்னியர்கள் உதயசூரியனுக்கு போயிட்டாங்க. நான் வன்னியர்கள் நம்பிக்கையை களத்தை விட்டு ஓடுனதுல எடப்பாடி பழனிசாமி இழந்துட்டாரு. இது எந்த அரசியல் விமர்சகருக்கும் சொல்ல தெரியாது, புரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. அவங்க பேரெல்லாம் சொல்லி யாரையும் நான் அசிங்கப்படுத்த விரும்பல. ஒரு சதவீத அதிமுக ஓட்டு தான் இரு விக்கிரவாண்டியில சீமானுக்கு வந்து, நான் தேர்தலுக்கு முன்னே சொன்னேன் அது.
தேர்தலுக்கு முன்னே சொன்னேன், இன்னும் பிரசவமாகாத உதயநிதி ஸ்டாலின் எதிர்க்கிறது சரியான வியூகம் இல்லைங்கிறத நான் தெளிவாகவே சொன்னேன். அதே வேளையில் அவர் எடுத்த ஸ்டாலின் வர்சஸ் சீமானுங்கிற வியூகத்தை நான் கரெக்டுன்னு சொன்னேன். அந்த புள்ளியில நம்ம பார்க்கும்போது சீமானை ஏத்துக்கிட்ட அதிமுக காரங்க தான் எடப்பாடி பழனிசாமியை மீறி சீமானுக்கு ஈரோடு கிழக்குல போட்டிருக்காப்புல. செல்லூர் ராஜு மிக கடுமையான வார்த்தையில சீமான் திட்டுனாரு,
சீமான் அவர்களை விமர்சிச்சாரு.
நோட்டாவுக்கு தான் போடணும்னு சொன்னாப்புல. அப்ப செல்லூர் ராஜு அதிமுக ஓட்டு சீமானுக்கு போடக்கூடாதுங்கிறாரு. இவரு தந்தை பெரியாருக்கு பாரதத்னா கேட்டாரு என் நண்பர் கே பி முனுசாமி, அவரு அதிமுக ஓட்டு சீமானுக்கு விழக்கூடாதுங்கிறாரு. அப்ப அதை மீறி விழக்கூடிய ஓட்டுன்னா எடப்பாடி பழ பழனிசாமியால, செல்லூர் ராஜியால, கே பி முனுசாமியால பலன் இல்லாத ஜாதிக்காரங்க, செங்குந்தர் பறையர் போன்ற ஜாதிக்காரங்க, தேவேந்திர குல வேளாளர் வண்ணார் நாவிதர் போன்ற ஜாதிக்காரங்க. சமூக நீதிக்காக நான் இதை பேசுறேன். வேற வேற பின்னணி சொல்லக்கூடியவன்லாம் அவன் இந்த சமூக நீதி நிலைநாட்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவன். இந்த சமூக மக்களுக்கு தெரியும். செல்லூர் ராஜை நான் எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுறேன், எடப்பாடி பழனிசாமியை எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுறேன், கே பி முனுசாமியை எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுறேன். இந்த சமூக மக்கள் தேவேந்திரர், பறையர், வண்ணார், நாவிதர், செங்குந்தர் புரிஞ்சுக்கிடுவாங்க நான் சொல்றது சரியா, அவங்க போடக்கூடிய நாடகம் சரியான்னு. அதுல வந்து இன்னைக்கு சமூக நீதிக்காக சீமான் நிற்கிறாருன்னா தாளக்கிடப்பாறை தற்காப்பதை தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில வந்தவன் சீமானோட இந்த இதை நான் நான் ஆதரிச்சு பேசுறேன். மீண்டும் சொல்றேன், அவருடைய கொள்கை வேற. நான் நேஷனல் மைண்டட் ஆளு, ப ராமச்சந்திரன் நாயுடு சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு நான் பாடுபட்டவன். கேப்டன் விஜயகாந்த், ஐயா அழகிரிசாமி நாயுடு மகன் கேப்டன் விஜயகாந்த் வரும்போது அவர் ரெண்டாயிரத்தி பத் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் டிசைடிங் ஃபேக்டர் ஆகி கலைஞரும் புரட்சி தலைவரும் ஐயா ஐயான்னு அழகிரிசாமி நாயுடு ஐயா அழகிரிசாமி நாயுடு மக்கள் தொண்டர் தேசியவாதி மகன் மேல வரணும்னு நினைச்சவன். நான் மறுக்கவே இல்லை இதெல்லாம். சோ அவர் கொள்கை வேறு என் கொள்கை வேறுங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. அவரை பற்றி நான் பேசின எதுவும் தப்பா போகலைங்கிறது உண்மை.
ஓகே சார், இப்போ இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, ஸ்டாலின் அவர்கள் வந்து லோக்கல் பாடி எலெக்ஷன்லேயே சீமான் அவர்களை வந்து வீழ்த்த செக் வச்சாருன்னு சொல்லிட்டு, ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தலில் வந்து சீமான் அவர்கள் வந்து வீழ்த்த நினைப்பது okay sir, local body election வரைக்கும் அவர் வந்து செக் வைக்கிறது எப்படி எதுனால சார்?
டைரக்ட் எலெக்ஷன் வச்சா சீமான் வந்து நாலஞ்சு பறையர், வெள்ளூர்ல பறையர் மேயர் போட்டுருவாரு, திருநெல்வேலியில தேவேந்திர குல வேளாளர் போட்டுருவாரு, ஆசாரிய போட்டுருவாரு, செங்குந்தரை போட்டுருவாரு, முத்தரையர் திருச்சியில போட்டுருவாரு.
எமர்ஜ் ஆகிடுவார்
திமுகவோட பெனிஃபிஷரி காஸ்ட் எல்லாம் வேற. அப்ப நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டை வந்து சீமான் என்டர்டெயின் பண்ணுவாரு. அந்த நான் பெனிஃபிஷரி காஸ்ட் மத்தியில சீமான் வளர்ந்தாதான் நம்ம முத்தரையர் பெரிய அதிகாரத்துக்கு வர முடியும், ஆசாரி வர முடியும், வண்ணார் நாவிதர் குயவருக்கு முக்கியத்துவம் கிடைக்கும், பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் எம்பவர் ஆக முடியும்னு அவங்க சீமான் நோக்கி வருவாங்க. அது டைரக்ட் எலெக்ஷன் இல்லான்னிட்டான் இல்ல பண்ணிட்டான்னா சீமானுக்கு அமைப்பு இல்லை, ஆள்பலம் இல்லை, சீமானுக்கு இல்ல.
உடனடியாக அந்த எலெக்ஷன் அணுகக்கூடிய ஒரு
அப்போ ஒரு சதவீதம் தான் சீமான் வந்தாரு. அது டிடிவி தினகரனுக்கு கீழே, தேமுதிகவுக்கு கீழே, எல்லா கட்சிக்கும் கீழே. அப்போ பழனிக்குமாரை வச்சு ஒரு சதவீதம் தான் வந்தாருங்கிறத ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணாரு. ஸோ அரசியல் இருக்கவங்க போட்டிக்கு வரக்கூடியவங்களை இந்த மாதிரி செய்யறது இயல்பு தான். அதான் ஸ்டாலின் வந்து சீமானை ரொம்ப கரெக்டா தான் டீல் பண்ணாரு. இதை நான் எக்ஸ்போஸ் பண்ணும்போது இந்த மக்கள் மத்தியில சீமான் ரீச் ஆகிறார்.
என்னதான் எலெக்ஷன்ல வந்து ஓட்ஸ் குறைஞ்சாலும் மக்கள் மத்தியில் அந்த ரீச் கிடைக்குதுன்றீங்களா?
அந்த எலெக்ஷனை நடத்தல ஸ்டாலின். இன்டைரக்ட் எலெக்ஷன்ல சீமானுக்கு ஒரு சதவீதம் தான் ஓட்டு. ஆனா இந்த மக்கள் மத்தியில டைரக்ட் எலெக்ஷன் நடந்தா சீமான் நம்ம நம்ம ஆட்களும் மேயரா வர்றதுக்கு ஒரு விதையை சீமான் ஊனிருப்பாரே,
அனைத்து ஜாதி மக்களிடையே
விதையை ஊதிருப்பா ஊறிருப்பாரேங்கிறது வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர் போன்ற பல சமூகங்கள் மத்தியில டைரக்டா உள்ள பேரூராட்சிகள்ல அந்தந்த ஏரியாவில் உள்ள பலன் இதுவரை அரசியல் பிரதித்துவம் இல்லாத ஜாதிகளை சீமான் பண்ணியிருப்பாரு.
ஜாதிகள் சமூக நீதி கட்சியாக
அந்த சமூகங்களுக்கு அது ரீச் ஆகும்.
பல்வேறு கேள்விகள் தெளிவாக நேரத்துக்கு நன்றி.